ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காய் இறால் கிரேவி செய்யலாம். இளம் பீர்க்கங்காய் இந்த மாதிரி கிடச்சா விட்டுறாதீங்க. இது கண்ணுக்கு நல்லது, ரத்த சோகையை போக்குது, மலச்சிக்கலை போக்குது, வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகுது, டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நேராக வெட்டிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை ப்ரான் கூட சேர்த்து நம்ம சமைக்க போகிறோம். இப்போ இது ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இளம் பீர்க்கங்காயை எடுத்துக்கலாம். இது கூட கழுவுன ப்ரானும் ஒரு முந்நூற்றம்பது கிராம் இருக்குது. அதையும் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பிரானையும் பீர்க்கங்காயையும் சேர்த்து ஒரு அட்டகாசமான சுவையில் நம்ம வந்து கிரேவி செய்ய போகிறோம். சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெங்காயத்தை ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கையும் இது கூட ரஃப்பாக சாப் பண்ணி நாலு குட்டி தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து கிராமங்கள்லாம் இந்த மாதிரி பீர்க்கங்காய், புடலங்காய் எல்லாமே போட்டு நம்ம ப்ரான் குக் பண்ணுவோம். நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ மஞ்சத்தூள் அரை ஸ்பூனும் கல்லுப்பும் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். இப்போ மல்லிப்பொடி ரெண்டு ரெண்டு ஸ்பூனு, காரத்துக்கேற்ப வத்தப்பொடி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் வேகிறதுக்காக நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த ஸ்டேஜில். நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். பீர்க்கங்காய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகிற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் வெந்துருச்சு. இறால் கழுவி வச்சுருக்க இறாலை ஆட் பண்ணிக்கலாம். இறாலில் உப்பு உரைப்பு எல்லாம் பிடிச்சி நல்லா வேக விடணும். இறால் நல்லா வேகிற டைமில் நம்ம தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கிண்டி விட்டு தேவையான வத்தல் தூள் காரம் கம்மியாக இருக்குது போட்டுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் தெளிஞ்சு வந்தோடனே மல்லி இலை போட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுட சுட சப்பாத்தி கூட ரைஸ் கூட சூப்பராக இருக்கும்.
இதே மெத்தடில் நீங்கள் பீர்க்கங்காய் இறா போட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.